ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஜெப்டோவில் வந்து இப்போ செமையான ஆஃபர் வந்து ஜெப்டோவில் வந்து இப்போ ஒரு செமையான ஆஃபர் போயிட்டுருக்கு. என்ன ஆஃபர்னால், நீங்கள் வந்து ஜெப்டோ வந்து ஆர்டர் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ ரொம்பவே யூஸ் ஆகும். என்னென்னா, உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கேஷ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தராங்க. எப்பவுமே ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் தருவாங்க. ஆனால் இந்த வாட்டி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தராங்க. இந்த ஆஃபர் நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய ஆர்டர் போகிறவங்களுக்கு வந்து இது யூஸ் ஆகும். ஆனால் இதுக்கு வந்து நீங்கள் எப்பவுமே வந்து ஃபஸ்ட்டு ஜெப்டோ, ஜெப்டோ சூப்பர் சேவர்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு இருக்குது. இதுலேயே ஆப்ஷன்ஸை உள்ள ஒரே ஆப் தான், ஆனால் ஆப்ஷன்ஸாக வேறு வேறு இருக்கும். இந்த ஜெப்டோ சூப்பர் சேவரில் தான் நீங்கள் வந்து இந்த ஆஃபரை வந்து அவைலபிள் இருக்குது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து free cash, அந்த ஃபிஃப்டி ருபீஸ் எப்படி நீங்கள் க்ளைம் பண்ணுவீங்க அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இந்த அக்கௌண்ட்லேயே சென்ட் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் இது வந்து இந்த இந்த மந்த்து மட்டும்தான், இந்த ஒன்று டுவெண்ட்டி ஒன் டேஸில் வந்து இது முடிய போகுதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. June first to June thirty வரைக்கும் தான் இந்த ஆஃபர் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து சீக்கிரமாக க்ளைம் பண்ணிக்கோங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஜெப்டோ சூப்பர் சேவரில் மினிமம் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணுன்னாலே உங்களுக்கு வந்து four hundred rupees cart value இருக்கணும். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே நீங்கள் எதனா ஆர்டர் போட்டால் தான் உங்களால் டெலிவரியே வாங்க முடியும். அது மாதிரி உங்களுக்கு ஆறு வாட்டி நீங்கள் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் அது ஏறினா இறங்கினா இறங்கினா இறங்கலாம் என்ன தெரியல, நான் அதை யூஸ் பண்ணல ஒன்றும். அதனால் இந்த ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் வந்து ஆறு ஆறு வாட்டி நீங்கள் இதே மாதிரி இந்த மந்த்துக்குள்ளே ஆறு வாட்டி நீங்கள் ஜெப்டோவில் ஆர்டர் போட்டிங்கன்னா சூப்பர் சேவரில் உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து free cash வந்து கொடுப்பாங்க அப்படின்னு ஜெப்டோ சொல்லியிருக்காங்க. நான் இந்த சைடில் இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்ட்லாம் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆனால் ஒரு ஒரு வாட்டி நீங்கள் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே ஆர்டர் போட்டால் தான் உங்களால் ஆர்டரே ப்ளேஸ் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களால் இந்த ஹண்ட்ரட் ருபி டூ ஹண்ட்ரட் ருபீஸ்லாம் நீங்கள் எதனா வந்து கார்ட்டில் ஆட் பண்ணி வச்சு நீங்கள் ஆர்டர் போடலாம்னு நினச்சா போட முடியாது, ஆர்டர் ஆப்ஷனே காட்டாது. அதனால் நீங்கள் வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு மேலே கார்ட் வேல்யூ ஏற்றிட்டு அதை வந்து நீங்கள் ஆர்டர் போட்டிங்கன்னா அது வந்து சூப்பர் சேவரில் வந்து ரொம்ப கம்மியாக தான், ஒரு முப்பது ரூபா தான், அது வந்து பதினஞ்சு ரூபா தான், அது மாதிரி தான் சூப்பர் சேவரில் விற்பாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வேல்யூவான என்னென்ன பொருள் இருக்கோ அதெல்லாம் ஆர்டர் போட்டு இந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கேஷை வந்து க்ளைம் பண்ணிக்கோங்க. உங்களால் இது நீங்கள் நிறைய எப்படி யூஸ் பண்ணுறீங்கன்னா, இல்லை தேவையில்லாத பொருள்லாம் வாங்கி வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் எங்கள் லாக் ஸ்க்ரீன் அது இது ஓ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ். அதனால் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம், ஆஃபர் வீடியோவில். பாய்.